வாழ்க்கை விதிப்படிதான் நடக்குதுன்னா நம்ம மதிக்கு என்னதான் வேலை குருஜி?
குழந்தை பருவத்துல நம்ம இருந்தபோது ஒரு நீர்நிலையை பார்க்கிறோம். என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு கல்லை எடுத்து வீசுறோம் அது மேல. அப்ப என்ன ஆகுது? அதுல இருந்து தண்ணீர் துளிகள் எம்பி மேலே வருது பதிலுக்கு. அதை பார்த்தா அந்த குழந்தை பருவத்தில் நமக்கு ஆச்சரியமா இருந்தது. பிறகு என்ன பண்ணோம்? பெரிய கல் போட்டா என்ன ஆகுது, சின்ன கல் போட்டா என்ன ஆகுதுன்னு மாத்தி மாத்தி போட்டோம். அப்புறம் கோணலா போட்டா என்ன ஆகுது, நேரா போட்டா என்ன ஆகுது, மெதுவா போட்டா என்ன ஆகுது, வேகமா போட்டா என்ன ஆகுது, என்ன விதவிதமா போட்டு ஆராய்ச்சி பண்ணணும். அப்பெல்லாம் அந்த விளைவுகள் வேறு வேறு மாதிரி வர்றதுனால ஒரு உற்சாகம் வந்தது. வேடிக்கை பார்த்தோம், ரசித்துக் கொண்டே இருந்தோம். சரி, அந்த வயது போச்சு. வளர்ந்த பிறகு இப்ப நம்ம என்ன பண்றோம்? இப்பொழுதும் நீர்நிலையில் கல்லை தூக்கி போடுகிறோம். போடுறது எப்படி வேணாலும் போடுவேன், போட்டுட்டு தண்ணீர் மேலே வருவது நான் விரும்பும் விதத்தில் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுதான் துயர வாழ்வின் துவக்கம். ஏன்னா அது நம் கையில் இல்லாதது. அந்த விளைவுகளை ஏற்படுத்துவது விதிகள், நியத்திகள். கல்லை எப்படி போட வேண்டும் என்பதுதான் மதியின் வேலை. இந்த மதி அந்த கல்லை எப்படி போட வேண்டும், வீச வேண்டும் என்பதை முடிவு செய்து வீசிவிட்டது. இனி விதி அந்த தண்ணீர் மூலமாக எப்படி பதில் அளிக்கப் போகிறேன் என்று அது முடிவு செய்கிறது. அதுவும் இஷ்டத்திற்கு முடிவு பண்ண முடியாது. அந்த விதி நியத்திகளின்படிதான் அது முடிவு பண்ணும். அப்படித்தான் அது செயல்படுத்தும். அப்ப மதிக்கு என்ன வேலை? விதி ஏற்படுத்திய பலனை வேடிக்கை பார்ப்பதுதான் வேலை, ரசிப்பதுதான் வேலை.
விதி கொடுத்ததே சரிதான் என்று ருசிப்பதுதான் வேலை.